வணக்கம். Oru Seithi Pala Konangal நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய நிகழ்ச்சி நம்முடன் பேசுவதற்காக தட்சிண railway பென்ஷனர்ஸ் யூனியனுடைய தலைவர் திரு ஆர் இளங்கோவன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
Railway துறை பார்க்குறோம், ஒட்டுமொத்த இந்தியாவையும் வந்து இணைக்கக்கூடிய வேலையில் பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து சரியாக நடந்துட்டு இருக்கா railway துறையில்?
Railway வந்து ஏராளமான விபத்துக்கள் நடக்கிறது உங்களுக்கு தெரியும். ஜனங்க நிறையா குற்றச்சாட்டு சொல்லிகிட்டு இருக்காங்க.
ம்
ஒன்று விபத்து, இன்னொன்று கட்டண உயர்வு,
ம்
வேகம் போதாது, இதெல்லாம் வந்து ரயில்வேயுடைய பிரச்சனைகள்.
ஆமாம். இன்னும் ஓகே.
அதுக்கு பலமும் இருக்குது, பலவீனமும் இருக்குது.
ம்
உதாரணமாக வந்து ரயில்வேயுடைய லட்சியம் என்னன்னு சொன்னால்,
ம்
வெள்ளைக்காரன் காலத்துலேருந்தே, ஆமாம், ஃபாஸ்ட் ட்ரெயின்ஸ், வேகமான ட்ரெயின்கள், பாதுகாப்பான ட்ரெயின்கள், கட்டுப்படியான கட்டணத்திலான ட்ரெயின்கள்.
தொடங்கப்பட்ட காலத்தில். ம் ம் ம்
ஸோ இந்த மூணு லட்சியங்களும் இப்போ மீறப்படுதுங்கிறது தான் என்னுடைய குற்றச்சாட்டு.
ம் ஓகே. எப்படி சொல்லலாம் ஒவ்வொரு விஷயங்களும், இந்த மூணு விஷயங்களும்?
இப்போ ஒன்று ஒன்றா எடுத்துக்கலாம்.
ம்
வேகமான train, இன்றைக்கி வந்து குட்ஸ் ட்ரெயினோட சராசரி வேகம் 50 வருஷமாக 25 கிலோமீட்டர் தான் பெர் ஹவர் சராசரி வேகம்.
ம் ம் ம்
ஒரு இடத்துல கொஞ்சம் வேகமாக போகலாம், இன்னொரு இடத்துல கொஞ்சம் குறைவாக போகலாம். சராசரியாக அது போய் சேர வேண்டிய தூரத்துக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா 25 கிலோமீட்டர், இப்போ 31 கிலோமீட்டர் ஆயிருக்கு.
ம் ஆனால் வந்தே பாரத் 130 கிலோமீட்டருங்கிறாங்களே.
வந்து அது இப்போ எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்ஸ் இருக்கு இல்லையா, பேசஞ்சர் ட்ரெயின்ஸு, சராசரி வேகம் 51 கிலோமீட்டர் தான்.
ஓகே. ம் ம் ஓ
இது 130 கிலோமீட்டருங்கிறது என்னென்னா, ஒரு செக்ஷனில் 130 போகலாம்.
ஓகே.
இப்போ சென்னையிலேருந்து மதுரைன்னு வச்சுக்கிங்க, மதுரைக்கு எத்தனை கிலோமீட்டர் தூரம் இருக்குது?
ம்
நடுவில் 130 போவோம், அப்புறம் 130 போவோம், 50 போவோம், அப்புறம் 60 போவோம், 40 போவோம், இப்படியே போச்சுன்னா தொடர்ந்து போக முடியும்.
தொடர்ந்து போக முடியாது அப்படிங்கிறீங்க.
அப்போ சராசரி வேகம் அப்படின்னு வரும்போது மொத்த கிலோமீட்டர், மொத்த வேகம், இந்த நேரம், அதை கணக்கு போட்டிங்கன்னா சராசரி வேகம் வந்தே பாரத் 85 கிலோமீட்டருக்கு மேலே கிடையாது.
ஓகே. ஓ
ஸோ இதுதான் வந்து இந்திய ரயில்வேயோட வேகம்.
ஓகே.
அதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் என்னென்னா, இப்போ உதாரணமாக வந்து கோல்டன் குவாட்ரிலேட்டரல்னு சொல்லுவாங்க.
ம்
இப்போ railway மினிஸ்டர் அதை வந்து அம்ரித் சதுர்புஜ் அப்படின்னு சொல்கிறார்.
பேர் மாற்றிருக்காங்க.
எல்லாத்துக்கும் அவங்க பேர் வைப்பாங்க. வந்து இந்த கோல்டன் குவாட்ரிலேட்டர்ன்றது சென்னை, மும்பை, டெல்லி, ஹவுரா, சென்னை, இந்த 4 நாற்கர சாலை, தங்க நாற்கர சாலை.
ம்
இதில் வந்து மொத்த தண்டவாளத்தில் 16% தான் இருக்கு இதில்.
சரி. ம்
ஆனால் மொத்த சரக்கு போக்குவரத்தில் 58% இதில் போகுது.
ஓ
மொத்த பயணி போக்குவரத்தில் 52% இதில் போகுது. அதனால் உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, 100 train போக வேண்டிய தண்டவாளத்தில் 150 train போகுது.
ஓ, அதிகமாக ஓட்டுறாங்க.
இதனால் அதிகமான train போகுது. அதனால் என்னென்னா ஒன்று பின்னால் ஒன்று போயிட்டே இருக்குது. ஸோ வேகம் கட்டுப்படுது. ரெண்டாவது விபத்துக்களுக்கும் அது காரணமாக இருக்குது. ஸோ அதனால தான் வந்து என்ன பல திட்டங்கள் உருவாக்கியிருக்காங்க.
அதில் தான் நீங்கள் பாதுகாப்புக்கு வரீங்க.
அதை பாதுகாப்பு வரேன். அப்புறம் இப்போ வந்து இதனால் வந்து உங்களுக்கு என்ன ஆகுதுன்னு சொன்னால், பல திட்டங்கள் போட்டிருக்காங்க.
ம் ம்
வந்து இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, சரக்கு போக்குவரத்து இருக்கு இல்லையா? இந்த தேசத்தோட சரக்கு போக்குவரத்து 1950ல் 100% நாட்டில் சரக்கு போக்கு போச்சுன்னா 84% ரயிலில் போச்சு. இப்போ 27% தான் போகுது. அதே மாதிரி பயணி போக்குவரத்து வந்து 79% ரயிலில் போச்சு. இப்போ 12% தான் போகுது. அப்போது வந்து எல்லாம் வந்து ரோடுக்கு போயிடுது. ரோடு என்பது பல காரணங்களால் தேசத்துக்கு நல்லது இல்லை. பல காரணங்கள்னால் ஒன்று வந்து அவங்க வந்து டீசல் யூஸ் பண்ணுறாங்க இல்லையா? எரிபொருள் உபயோகிக்கிறது வந்து அதிகமான எரிபொருள், ரயிலை போல் 5 மடங்கு அங்கே எரிபொருள் அதிகமாக செலவாகுது ரோட்டில்.
ரயில்வேவும் வந்து இப்போ எலக்ட்ரிசிட்டி நோக்கி வந்தாச்சு.
எலக்ட்ரிசிட்டி வந்தாச்சு. அப்போ அங்கே அதிகமான மின்சாரம் வந்தாச்சுன்னா எரிபொருள் ரொம்ப கம்மி, அது வந்து அங்கே அதிகமாகுது.
ஓகே.
ரெண்டாவது வந்து அந்த எரிபொருளால் உங்களுக்கு பொல்யூஷன், அது ஒன்று.
ம். ஆமாம், அதுவும் அதிகமாகிட்டு இருக்கு.
ரெண்டாவது அந்த எரிபொருளுக்காக நீங்கள் அந்நிய செலாவணி செலவு பண்ணுறீங்க.
ஆமாம்.
அப்புறம் காஸ்ட் அதிகம், ரோடுனா காஸ்ட் அதிகம், சரக்கு போனாலும் பயணி போக்குவரத்தானாலும்.
சரி. ஓகே.
ஆனால் இது எல்லாத்தையும் கணக்கில் எடுத்து பார்த்தா ரயில் தான் வந்து சிக்கனமானது,
ம்.
விபத்துக்கள் கம்மி.
விபத்துகள் கம்மி.
ரோட்டில் 1,40,000 பேர் சாகுறான் ரோட்டில், இங்கே அவ்வளோ கிடையாது.
ம் ம் ம். சரி.
அதனால் இதெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது தேச நலனின் அடிப்படையில் ரயில் போக்குவரத்து தான் முக்கியமானது.
ஓகே.
அப்போ ரயில் போக்குவரத்து தான் டாமினன்ட் போக்குவரத்தாக இருக்கணும்.
போக்குவரத்து. ம்.
அதனால தான் பல திட்டங்கள் போட்டிருக்காங்க. ஏற்கனவே திட்டம் போட்டது என்ன, காங்கிரஸ் காலத்தில் வந்து 2012 ஒரு திட்டம் போட்டாங்க. அந்த திட்டம் 28.5 லட்சம் கோடி நாங்கள் செலவு பண்ணி 20 வருஷத்தில் இந்த இதெல்லாம் சரக்கு போக்குவரத்தை 50% ஆக்கிடுவோம், குட்ஸ் ட்ரெயினை வந்து 50 கிலோமீட்டர் ஆக்கிடுவோம் வேகத்துக்கு, பயணி போக்குவரத்தை 180 ஆக்குவோம், 160 ஆக்குவோம்.
அதிகப்படுத்துவோம் எல்லாத்தையுமே அப்படிங்கிறாங்க. ம். சரி.
இதெல்லாம் திட்டத்தில் போட்டிருக்காங்க. ஆனால் அதே மாதிரி டிக்கெட் வந்து கேட்டவங்களுக்கு டிக்கெட் கிடைக்கணும், அந்த மாதிரியான நிலைமை, இடம் கிடைக்கணும்.
சரி. இடம் கிடைக்கணும். இடம் கிடைக்கணும். இடம் கிடைக்கணும்.
அந்த மாதிரி வந்து அவங்க வந்து அந்த திட்டம் போட்டாங்க.
கொண்டு வந்தாங்க.
அந்த திட்டத்தை பிஜேபி ஆட்சிக்கு வந்தோடனே கை விட்டாங்க.
சரி.
அதுக்கப்புறம் இவங்க வந்து கொஞ்ச நாள் கழிச்சு 2019 பட்ஜெட்டில் அறிவித்தாங்க, நாங்கள் 50 லட்சம் கோடி செலவு பண்ணி 20 ஆண்டுகளில் நாங்கள் வந்து 25 ஆண்டுகளில் எல்லாத்தையும் செஞ்சிருவோம் அப்படின்னு சொன்னாங்க.
ம் ஓகே.
அந்த திட்டத்தையும் கைவிட்டாங்க.
ம் ம் ம்
அப்புறம் national rail plan, national infrastructure pipeline, தேசிய இன்ஃப்ரா அடித்தள கட்டுமான பைப்லைன்னு அறிவித்தாங்க.
ம் கட்டுமானம்.
111 லட்சம் கோடி எல்லாத்துக்கும் சேர்த்து ரயிலுக்கு 13.69 லட்சம் கோடி சொன்னாங்க.
சரி சரி.
அந்த 13.69 லட்சம் கோடியும் 87% railway நாங்களே கவர்மெண்ட்டே கொடுப்போம்னாங்க.
ம் சரி
அதுவும் கொடுக்கல, அதையும் கைவிட்டாங்க. திடீர்னு என்ன பண்ணாங்க, நேஷ்னல் ரயில் பிளான்னாங்க.
சரி.
தேசிய ரயில் திட்டம் 2021லேருந்து 2051 வரைக்கும் 30 ஆண்டு திட்டம்னாங்க. 38 லட்சம் கோடி செலவு பண்ண போகிறோன்னாங்க. அதையும் கைவிட்டாங்க.
ஓகே. இப்போ இது
இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த போன பட்ஜெட்டில் தேர்தலுக்கு முன்னாடி நாங்கள் 3 காரிடார் கொண்டாட போகிறோம். ஒன்று வந்து energy mineral cement corridor, port connectivity corridor, மூணாவது டிராஃபிக் டென்சிட்டி காரிடார்.
சரி. ம் ஓகே.
40,000 கிலோமீட்டருக்கு போட போகிறோம்.
ரயில்வேலேயே எல்லாத்தையும் பிரித்து 3 இதாக பிரித்து பண்ணுறோங்கிறாங்க.
ரயில் எல்லாம் பண்ணி 11 லட்சம் கோடி. ஏன்னா தனியாக சரக்கு போக்குவரத்துக்கு தனி பாதை, பயணி போக்குவரத்து தனி பாதை போட்டால் தான் ரயில் வந்து விபத்து இல்லாமல் அது பாட்டுக்கு சீனா மாதிரி போயிட்டுருக்கோம்.
ம் தனிப்பாக சீக்கிரமாக போய் சேர முடியும்.
அது ஒரு சரக்கு போகிறது அது பாட்டு போயிட்டுருக்கோம், அது பாட்டு வந்துகிட்டு இருக்கோம், ஒன்றுக்கு ஒன்றுக்கும் மோதல் இருக்காது.
ம் ம் சரி. ம் ம்
அப்போ இதனால் சொன்னாங்க.
ம்
இப்போ போன தேர்தலில் என்ன பண்ணாங்கன்னா, நாங்கள் வந்து இந்த எனர்ஜி காரிடார் வந்து 40,000 கிலோமீட்டருக்கு போட போகிறோம், 11.5 லட்சம் கோடி செலவு பண்ண போகிறோம்.
சரி.
அப்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு இது ஜிடிபி குரோத் வேகமாக போகும்.
ம் சரி.
அது மட்டும் இல்லை, கேட்குறவங்களுக்கு இடம் கிடைக்கும் அப்படி 6 வருஷத்தில் செய்வோம்னு சொன்னாங்க.
டிக்கெட்டு. ம் ஓகே.
ஆனால் ரெகுலர் budget வந்து தேர்தல் முடிஞ்சு திரும்பி ஜூலையில் budget போட்டாங்கல்ல, கை விட்டான்.
ஆமாம். ஓகே.
இந்த பட்ஜெட்லேயும் இந்த பட்ஜெட்டுக்கு முன்னாடியும் எக்கனாமிக் சர்வே வருதுல்ல, எக்கனாமிக் சர்வேயில் நேஷ்னல் ரயில் பிளான் என்னாச்சு, நேஷ்னல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பைப்லைன் என்னாச்சு, அல்லது இந்த கோரிடார் சொன்னிய 3 கோரிடார் அது என்னாச்சு, எதை பற்றியும் பேச்சே இல்லை, அந்த பட்ஜெட்லேயே இல்லை, பட்ஜெட்லேயே இல்லை.
ஸோ இந்த ம் ஆமாம். ம் அப்படிங்கிற அந்த கேள்வி வந்து அந்த எக்கனாமிக் சர்வேல குறிப்பிட்டிருக்காங்க. ம் இப்போ இதில் வந்து அந்த பாதுகாப்பு சார்ந்த விஷயங்களை நம்ம பேச வேண்டியதாக இருக்குது.
அதனால் என்ன சொல்கிறேன்னா, பாதுகாப்பு இப்போ என்ன அப்போ அதனால் வளர்ச்சிக்கு இவர்கள் கவனம் செலுத்தவில்லை.
ம் ம் ஓகே
அதனால் வேகம் என்பது எப்பொழுதும் போல அதே சராசரி வேகம் தான் ஓடிட்டு இருக்கும்.
ஓகே.
ரெண்டாவது பாதுகாப்பு.
ம்
பாதுகாப்புனா இருக்கிற தண்டவாளத்தை பாதுகாக்கணும் இல்லையா?
ம்
அதனால் என்ன ஆகுதுன்னா, உங்களுக்கு ஒரு தண்டவாளம் என்பது 4500 கிலோமீட்டர் ஒரு வருஷத்துக்கு பழுதடையுது.
சரி.
அதை புதுப்பிக்கணும். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா 3000 2500 தான் புதுப்பிக்கிறாங்க.
ம்
அதுக்கு தான் பணம் ஒதுக்குறாங்க. அதனுடைய விளைவு என்னன்னா, இன்னைக்கு standing committee on parliament standing committee என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த அரியர்ஸ் சேர்ந்து சேர்ந்து 15,200 கிலோமீட்டரு அரியர்ஸ் இருக்குது.
ம் railways. ம் சரி.
அப்போ இது ரயில் தண்டம் இந்த வருஷம் 4500, அதையும் சேர்த்தா 19,000 கிலோமீட்டரு.
ம் இப்போ தண்டவாளம் ஒரு பக்கம் இருந்தாலும் பயணிகளுடைய பாதுகாப்பை நம்ம தொடர்ச்சியாக பார்க்குறோம்.
அதான் அந்த தண்டவாளம் என்ன ஆகுதுன்னா, உங்களுக்கு பயணிகள் பாதுகாப்பு எங்கே வருது?
ம்
தண்டவாளம் நல்லா இருந்தால் தான் ரயில் தடம் புரளும்.
ம்
இந்த இது வந்து தண்டவாளம் பழுது நீக்கலைன்னா ரயில் தடம் புரளும்.
ம்
புரண்டு விபத்து.
தற்காலிக பழுது நீக்கப்பட்டதன் காரணமாகவே இத்தகைய விபத்துகள் வருதுங்கிறீங்க.
ஆமாம், இந்த பழுதுகள் வந்து பழுதுன்னா இது வந்து வயசாகி போகுது, ஓவர் ஏஜ் தண்டவாளம் பயன்படுத்த முடியும்.
ஓகே ஓகே. குறிப்பிட்ட நாட்கள் வரைக்கும் தான் பயன்படுத்த முடியும்.
அப்புறம் அதை வந்து குறிப்பிட்ட நாட்கள் அல்லது குறிப்பிட்ட வண்டிகள் ஓடினதுக்கப்புறம் அதை வந்து புதுப்பிக்கணும்.
வண்டிகள். ஓகே.
அந்த புதுப்பிக்கிற வேலையை செய்யலைன்னா தடம் புரளுதல் நடக்கும்.
ம். ஓகே.
தடம் புரண்டா என்ன ஆகும்? ஒன்று தடம் புரளுது, இன்னும் ஒன்று மோதல், இன்னொரு வண்டி ஒன்று அது மோதிரும்.
ம். சரி.
இப்போ இதெல்லாம் விபத்துக்கள் ஏற்படும், நிறையா உயிரிழப்பு ஏற்படும்.
ம்.
ஒரிசா ஆக்சிடென்ட் அப்படி தானே ஆச்சு, அது மாதிரி ஆகும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓகே.
அது ஒரு காரணம்.
சரி.
அப்போ அதுக்கு போதிய நிதி ஒதுக்கணும்.
ம்.
ரெண்டாவது சிக்னல்.
ம்.
சிக்னல் வந்து உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு 55,000 சிக்னல் வந்து ஃபெயிலூர் ஆகுது.
சரி. ஓகே.
அதுக்கு காரணம் என்னென்னா புதுப்பிக்கப்படாமல் 4850 பாயிண்ட் மெஷின் இதுக்கு பாயிண்ட் மெஷின் வந்து அதாவது சிக்னலுக்கான பாயிண்ட் மெஷின் செட் பண்ணுறது, அது தண்டவாளத்தை செட் பண்ணுறது.
புதுப்பிக்கப்படாமல் போயிடுறாங்களா? ஓகே. ம் ம். சரி. ம்.
அந்த பாயிண்ட் மெஷின் வந்து பழுதடைஞ்சிருக்கு. அந்த பழுதடைஞ்ச பாயிண்ட் மெஷினை ரிப்பேர் பண்ணணும், புதுசாக்கணும், ஓவரேஜ் ஆள் புதுசாக போடணும், போடலை.
ம். சரி. ம். ம்.
அதனுடைய விளைவு என்னன்னா உங்களுக்கு இது ரெண்டும் பிரிட்ஜு ரிப்பேர், இதுக்கெல்லாம் சேர்த்து 1 லட்சம் கோடி செலவு பண்ண போகிறோம் அப்படின்னு அனில் கக்கோட்கர் கமிட்டி ரிப்போர்ட் அடிப்படையில் 2017லேருந்து 22க்கு செலவு பண்ண போகிறோம் 1 லட்சம் கோடின்னாங்க.
ம். ம். சரி. ம்.
ஆனால் என்னாச்சுன்னு சொன்னால் மூணுக்கும் சேர்த்து, ஆனால் என்னாச்சுன்னு சொன்னால் 2022ல் 74,000 கோடி தான் செலவு பண்ணாங்க.
சரி.
அதனால் அதில் அரியர்ஸ் வந்துடுச்சு.
ம்.
அப்போ சிஏஜி என்ன சொன்னார்னா, controller and auditor general of India என்ன சொன்னார்னா, நீங்கள் போத்தது போதாது, இன்னும் 1 லட்சம் கோடி செலவு பண்ணுங்கன்னார்.
ம். ம்.
இப்போ இந்த அரசாங்கம் என்ன பண்ணுதுன்னா, அந்த 1 லட்சம் கோடியை செலவு பண்ணுறதுக்கு பதிலாக 45,000 கோடி தான் செலவு பண்ணணும்.
ஓகே. இப்போ ம் ம்.
அப்போ என்ன ஆகும்னா உங்களுக்கு தடம் புரளுதலும் சிக்னல் ஃபெயிலியரும் தொடரும்.
தொடர்ச்சியாக நடக்கும். ஓகே.
அப்போ அது ஒன்று இப்போ தொடரும்.
ஓகே.
அந்த இன்னொரு விஷயம் என்னென்னா, உங்களுக்கு வந்து மோதல் ஏற்படும், சிக்னல் ஃபெயிலியர் ஆகுது. சிக்னல் ஃபெயிலியர் ஆகும்போது டிரைவர் 4 நைட்டுக்கு மேலே வேலை பார்க்குறாரு, 16 மணி நேரம் டியூட்டி பார்க்குறாரு, ரெஸ்ட் 96 மணி நேரம் கழித்து தான் ஹெட் குவார்ட்டர்ஸ் போகிறாரு.
ஓகே.
இது மாதிரி ரெஸ்ட்டே பத்தலை அவருக்கு. இதன் காரணமாக அவர் வந்து தூக்க கலக்கத்தில் சிக்னல் ஃபெயிலியூர் ஏராளமாக நடக்குது.
ஓகே.
அதனால் அதை தாண்டி போய் மோதல் நடக்குது.
ம். ஓகே. இப்போ இதில் வந்து ம்
மோதலை தவிர்க்கிறதுக்காக கவச்சிங்கிற கருவி பொருத்தணும்னு சொல்லி அதுக்கு 45,000 கோடி தேவை.
அதை வந்து பொருத்தணும் அப்படிங்கிறதையும் வந்து தொடர்ச்சியாக பேசிட்டு வராங்க. ஆமாம். ஓகே.
இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா 1000 கோடி தான் போன வருஷம் ஒதுக்கியிருக்காங்க.
குறிப்பிட்ட லைனில் மட்டும் நாங்கள் கவாச்சு வந்து கொண்டு வரோம் அப்படிங்கிறாங்க,
இது வரைக்கும் சவுத் சென்ட்ரல் ரயில்வேல மட்டும்தான் போட்டிருக்காங்க.
கொண்டு வந்திருக்காங்க. ஓகே.
மீதி 3 வருஷமாக எங்கேயுமே போடல.
ம்.
அது வந்து என்ஜினில் பொருத்தணும்னா 80 லட்சம் வேணும், ட்ராக்கில் பொருத்தணும்னா எல்லாத்துலேயும் பொருத்தினா தான் வரும், அது பாதுகாப்பாக இருக்கும்.
எல்லாத்துலேயும் பொறுத்த. ம். ஓகே.
அப்போ தான் அது வண்டியை நிறுத்திடும். அப்போது அது தண்டவாளத்துக்கு 50 லட்சம் வேணும், மொத்தத்துக்கு 45,000 கோடி வேணும்.
ம்.
இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பணம் இதில் வந்து 45,000 கோடிக்கு போன வருஷம் 1000 கோடி தான், 1000 கோடி தான் ஒதுக்கியிருக்காங்க.
ஒதுக்கியிருக்காங்க.
அப்படின்னா என்ன ஆகும்? விக்சித் பாரத்ன்றாங்கல்ல 2047, அப்போ கூட முடியாது.
ஆமாம், 7. ஓகே. ஸோ இன்னும் வந்து அதை ஸ்பீட் பண்ணும் அப்படிங்கிறீங்க.
அப்போ மோதலும் நடக்கும், உயிரிழப்பும் நடக்கும், டிரைவர் சாவார், கண்டக்டர் கார்டு சாவார், ஜனங்கள் சாவாங்க.
ம். சரி சார். ம் ம் ம். ஓகே.
இந்த விபத்துக்கள் தொடரும்.
இப்போ வந்து குறிப்பிட்டு வந்து குறைந்த அளவிலான பணத்தில் வந்து மக்கள் பயணம் பண்ணணும் அப்படிங்கிற மூன்றாவது விஷயத்த சொல்லியிருந்தீங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா வந்தே பாரத் போன்ற ட்ரெயின்லாம் வருது. இப்போ அதில் மக்கள் அதிகமாக பயன்படுத்துகிறாங்களா, இல்லை அதிலும் சிக்கலாகுதா? இன்னொரு விஷயம், கடந்த காலங்களை ஒப்பிடும்போது வட மாநிலங்களில் அதிகமாக வந்து ரயில்கள் மீதான தாக்குதல்கள், இடமில்லைன்னு சொல்லி பிரச்சனை பண்ணுறாங்க. அதற்கு என்ன காரணமாக இருக்குன்னு பார்க்குறீங்க?
உங்களுக்கு வந்து நான் சொன்னேன் இல்லையா, தண்டவாளம் அதிகரிக்கணும், அப்போ தான் நிறைய train விட முடியும். இப்போ என்ன ஆகுது, இருக்கிற train பத்தாதனால வருமானத்தை அதிகரிக்கிறதுக்காக railway என்ன பண்ணுறாங்கன்னா
ம்.
கேன்சலேஷன் சார்ஜை இன்க்ரீஸ் பண்ணிட்டான்.
இன்க்ரீஸ் பண்ணிடுறாங்க.
வெயிட்டிங் லிஸ்ட்டு கன்ஃபார்ம் ஆகலைன்னா கூட கேன்சலேஷன் சார்ஜ் போயிடும்.
ஓகே.
அப்புறம் தட்கல் வச்சுருக்கான்.
ம்
ஒவ்வொரு கோச்சிலையும் தட்கல் இருக்குது, 30% தட்கல் இருக்குது. அதில் தட்கல் ப்ரீமியம் இருக்குது.
ம்.
இப்போ ஒரு விவசாய சங்க தலைவர் என்கிட்ட சொன்னார், அவர் சென்னைக்கு வர்றதுக்காக 520 ரூபா டிக்கெட்டு. ஆனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா இடம் கிடைக்கல, தட்கல் போட்டால் அதுவும் கிடைக்கல, ப்ரீமியத்தில் 12 டிக்கெட் இருக்குது.
தட்கல் இல்லை, ப்ரீமியம் தட்கல் இருக்குது. ம். சரி.
அப்போ மொத்தம் எவ்வளோ? 500 ரூபா டிக்கெட்டு 3000 ரூபா ஆகுது.
ஓகே.
அப்போ என்ன ஆகுதுன்னா தட்கல் ப்ரீமியம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கட்டணம் என்பது மறைமுகமாக உயர்த்தப்பட்டிருக்கு.
ம். ஓகே.
அப்புறம் தனியார் மயமாக்குறது திட்டம் இருக்காங்க, தள்ளுறாங்க.
அதை நோக்கி தள்ளுறாங்க. ம்.
அப்போ தனியார் மயமாச்சுன்னா என்ன ஆகும்?
ஓகே.
இன்னும் கட்டணம் உயரும்.
ஓகே.
அப்போ கட்டுப்படியான கட்டணம் என்பது அவுட்டு, கட்டுப்படியான கட்டணம் என்பது அதனால் உங்களுக்கு வந்து கட்டுப்படியான 3 லட்சியமும் நிறைவேறலை.
ம் ம். சரி. ஓகே. இதில் சுருக்கமாக சொல்லுங்கள், ஊழியர்களுடைய பாதுகாப்பு எந்த அளவுக்கு இருக்குது, ஊழியர்களுக்கு வழங்கப்படக்கூடிய விஷயங்கள் எந்த அளவுக்கு மாறி இருக்குன்னு பார்க்குறீங்க?
இல்லை, ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து 3 லட்சம் வேக்கன்சி இருக்குது சார்.
ஓகே. ம்
3 லட்சம் வேக்கன்சி இருக்குது. இந்த 3 லட்சம் வேக்கன்சியில் டிரைவர் வேக்கன்சி மட்டும் 20,000 இருக்குது. இப்போ இந்த வேக்கன்சி இருக்கிறதுனால சிக்னலில் மட்டும் 15 லட்சம் வேக்கன்சி இருக்குது, 15,000 வேக்கன்சி இருக்குது, 15,000 வேக்கன்சி.
ம். ஓகே.
மொத்தமே 12 லட்சம் எம்ப்ளாயிஸ் தான், 12,000 வேக்கன்சி இருக்குது.
ம்.
டிராக்மேன் தண்டவாளம் பராமரிக்கிறான் பாருங்கள், தண்டவாளமும் பழுது விதிக்கலை, பராமரிக்கிற ஆளும் கம்மி, 80,000 வேக்கன்சி இருக்குது.
ஓகே. ஓகே.
அதே மாதிரி வந்து டிராஃபிக் பாயிண்ட்ஸ்மேன், ஸ்டேஷன் மாஸ்டர் அந்த வேக்கன்சி 62,000 வேக்கன்சி இருக்குது. இந்த வேக்கன்சியே ஃபில்லப் பண்ண மாட்டாங்க.
ம்.
டிரைவர் வேக்கன்சியில் குரூப் டி இருக்காங்கல்ல, சாதாரண தொழிலாளிங்க, அந்த தொழிலாளிங்க வந்து சதர்ன் ரயில்வேல 13,000 வேக்கன்சி, 9,000 இவங்க வந்து ஃபில்லப் பண்ணுறதுக்கு சதர்ன் railway 6,400 வேக்கன்சியை ஃபில்லப் பண்ணுறதுக்கு அனுப்பிச்சாங்க.
ஓகே. ம். சரி சரி. ஓகே. ம். ஸோ இந்த சிக்கல்கள் எல்லாமே
அவங்க 2,400க்கு தான் பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க.
ம்.
அப்போ என்ன ஆகுது, இந்த அரசாங்கம் முழுமையாக ஃபில்லப் பண்ண தயாராக இல்லை.
சரி சரி. ஓகே.
அது ஒரு விபத்துக்கு காரணம்.
ஓகே. குறிப்பிட்டு இந்த மூன்று விஷயங்கள் சார்ந்து ரொம்ப விரிவாகவே வந்து பேசியிருந்தீங்க. அரங்கத்து வந்து பல விஷயங்களை பற்றி ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.